Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். தமிழ் சினிமா உலகில் திருநங்கை ஒருவர் படத்தின் ஸ்கிரிப்ட் எழுதி முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருக்கும் படம் நீல நிற சூரியன். அமெரிக்கா வாழ் இளம் தமிழரான சம்யுக்தா விஜயன் தான் அவர். ஃபர்ஸ்ட் காப்பி பேஸில் மாலாமணியன் படத்தை தயாரித்திருக்கிறார். கிட்டி, கஜராஜ், மணிமேகலை, சத்யவதனி, மஷாந்த் நடித்திருக்கிறார்கள். ஸ்டீவ் பெஞ்சமின் ஒருவரே படத்திற்கு இசை, ஒளிப்பதிவு, எடிட்டிங் மூன்றையும் கவனித்திருக்கிறார். நாளை இப்படம் தியேட்டர்களில் ரிலீஸ் ஆகிறது. பல உலக பட விழாக்களில் கலந்து கொண்டு விருதுகளையும் பாராட்டுகளையும் பெற்றுள்ளது. சம்யுக்தா விஜயனுக்கு சொந்த ஊர் பொள்ளாச்சி. ஆணாக பிறந்து வளர்ந்து அரவிந்த் தான் சிறுவயதிலிருந்து படிப்படியாக தன்னை ஒரு பெண்ணாக உணர்ந்துள்ளார். பரதநாட்டியமெல்லாம் கற்றிருக்கிறார். தனது பருவ ஹார்மோன் மாற்றத்தை வெளியே எப்படி சொல்வது என குழப்பம். நன்றாக படித்ததால் அமேசான் நிறுவனத்தில் அமெரிக்காவுக்கு வேலைக்கு சென்று விட்டார். ஆணாக இருந்து பெண்ணாக மாறிய தன் நிலையை வெளியே சொன்னால் என்ன நேருமோ என்ற தயக்கத்தை படமாக எடுத்து விட்டார். படத்தின் கதைப்படி பள்ளியின் பிசிக்ஸ் டீச்சராக வேலை பார்ப்பவர் திடீரென்று ஒரு நாள் தன்னை ஒரு பெண்ணாக மாற்றிக்கொண்டு அனைவர் முன்பும் காட்சியளிக்கிறார். அதனைத் தொடர்ந்து சுற்றி இருப்பவர்களின் பார்வையும் எப்படியானது என்பதை இப்படத்தில் சொல்லியிருக்கிறார். காலப்போக்கில் இன்றும் கூட அவர்கள் மாற்றத்தை சிலர் ஏற்கின்றனர், பலர் விமர்சித்து கேலி கிண்டல் செய்கின்றனர். இந்த சப்ஜெக்டில் சம்யுக்தா விஜயனின் மாற்றத்தை குடும்பத்தார் மற்றும் வேலை பார்க்கும் பள்ளியில் எப்படி பார்க்கின்றனர், பிரச்சனைகள் எப்படி எதிர்கொள்கிறார் என்பதை லைவாக சொல்லியிருக்கிறார் சம்யுக்தா விஜயன். கமர்ஷியலாக பண்ண வேண்டும் என்ற நோக்கமின்றி உள்ளது உள்ளவாறு சொல்லியிருக்கும் சம்யுக்தா விஜயன், டிஓபி ஸ்டீவ் பெஞ்சமின் மற்றும் உடன் நடித்தவர்கள் பாராட்டுக்குரியவர்கள். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.